இந்த வீடியோவில் நம்ம NEW SYLLABUS வந்திருக்கு இல்லைங்களா, அதில் சுற்றறிக்கைன்னு ஒரு கடிதம் உங்களுக்கு ஆட் ஆகியிருக்கு. அந்த கடிதத்துக்கான Calculation எப்படி போடலான்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இதுக்கப்புறம் வர வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது சுற்றறிக்கைனா என்னன்ற ஒரு குட்டி இன்ட்ரோ பார்த்துடலாம். செய் ஒரு செய்தி இல்லைன்னா ஒரு ஆணையை எல்லாருக்குமோ அல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ இல்லை எல்லாருக்குமோ இல்லை ஒரு துறை இல்லைன்னா அந்த துறையில் வேலை பார்க்குற அலுவலர்களுக்கு தெரியப்படுத்த அனுப்புகிற ஒரு கடித, அதாவது தகவல் தொடர்பு முறையை தான் நம்ம என்ன சொல்வோம், சுற்றறிக்கை கடிதம்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போது இந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அனைத்து கோயில் செயல் அலுவலர்களுக்கு இந்த சுற்றறிக்கை போகுது. சரிங்களா? இப்போது இந்த கடிதத்துக்கான Calculation எப்படி போடலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது தமிழ்நாடு அரசு, இப்போது தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு இந்த கடிதம் வருது. சரிங்களா? இப்போது தமிழ்நாடு அரசை நம்ம என்ன பண்ணுவோம், சென்டர் பண்ணி அடிக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போது நம்மளுக்கு லெட்டருக்கான மார்ஜின் எவ்வளோ, பத்துலேருந்து அறுபது டிகிரி. உங்களுக்கு நடுவில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும், ஐம்பது ஸ்பேஸ் இருக்கும். சரிங்களா? இப்போது தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு நடுவில் ஒரு கோடு போட்டு இங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸ் விட்டுறதுக்கான சிம்பிள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது தமிழ் ஒரு ஸ்பேஸு, நாடு ஒரு ஸ்பேஸு, அரசு, இப்படி ஸ்பேஸ் விட்டு இதை பாருங்க கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் பதினோரு லெட்டர் கிடைக்கும். சரிங்களா? இப்போது நம்ம இதை இந்த கடிதத்துக்கு நம்ம மையப்படுத்தி அடிக்கணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், நமக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, ஐம்பது ஸ்பேஸ் இருக்குது. ஐம்பதுலேருந்து பதினொன்று போச்சுன்னா உங்களுக்கு மீதி முப்பத்தி ஒன்பது கிடைக்கும். முப்பத்தி ஒன்பதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது புள்ளி அஞ்சு கிடைக்கும். நம்ம பத்தொம்போது புள்ளி அஞ்சுன்னு வந்தால் என்ன பண்ணிவிடுவோம், இருபதாக ரவுண்டப் பண்ணிக்குவோம். இப்போது நம்மளுக்கு இது ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இப்போ என்னென்னா ஐம்பதுலேருந்து பதினொன்று போக மீதி முப்பத்தி ஒம்பது ஸ்பேஸ் இருக்குது. அதை ரெண்டாக பிரிச்சிருக்கோம், இருபது ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இப்போது இரு இந்த இருபது ஸ்பேஸை நம்ம டிகிரியாக மாற்றணும் அப்படின்னா முன்னாடி இரு லெஃப்ட் சைட் க மார்ஜின் என்ன பத்து, அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிகிரி கிடச்சிரும். இப்போது முப்பது டிகிரி. ஓகேங்களா? இப்போது முப்பது டிகிரி விட்டு தமிழ்நாடு அரசு அடிச்சுட்டு அதுக்கு கீழே அடுத்த லைன்லேயே தமிழ்நாடு அரசுக்கு கீழே ஐஃபன் அடித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க.
இப்போது தமிழ்நாடு அரசோட இந்து சமய அறநிலைத்துறை கிட்ட இருந்து இந்த கடிதம் வருது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்து சமய அறநிலைத்துறையையும் நீங்கள் சென்டர் பண்ணணும். அப்போது இந்து சமய அறநிலைத்துறை எத்தனை லெட்டர் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பேஸோடு சேர்த்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொத்தம் பத்தொம்போது லெட்டர் கிடைக்கும். சரிங்களா? இப்போது நம்ம இந்து சமய அறநிலைத்துறையை என்ன பண்ணணும்? சென்டர் பண்ணி அடிக்கிறோம் இல்லைங்களா இந்த கடிதத்துக்கு. இப்போது அதனால் ஐம்பதுலேருந்து பத்தொம்போதை மைனஸ் பண்ணுறோம். அப்படி மைனஸ் பண்ணால் நமக்கு முப்பத்தி ஒன்று கிடைக்குது. முப்பத்தி ஒன்று என்ன பண்ணோம்? டூவால் டிவைட் பண்ணோன்னா பதினஞ்சு புள்ளி அஞ்சு கிடைக்குது. நம்ம இதை பதினாறாக எடுத்துக்கிறோம். பாயிண்ட் ஃபைவ்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்குவோம்? ஒன்றா கன்வெர்ட் பண்ணிக்குவோம். இப்போது நம்மளுக்கு பதினாறு ஸ்பேஸ் கிடைக்குது. இந்த பதினாறு ஸ்பேஸை நம்ம டிகிரியாக கன்வெர்ட் பண்ணோன்னா டென்னை ஆட் பண்ணிக்கோங்க, இருபத்தி ஆறு டிகிரி கிடைக்குது. இப்போது நம்ம இருபத்தி ஆறு டிகிரி விட்டு அடிக்கணும். எப்படி இருபத்தாறு டிகிரி விடுவோம்? லெஃப்ட் சைட் மார்ஜின் பத்து இருக்குது ஆல்ரெடி. அப்போது பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு அப்படின்னு இதில் கவுண்ட் பண்ணி விடுவோம். சரிங்களா? இப்போது இருபத்தாறு டிகிரி விட்டுட்டு இந்து சமய அறநிலைத்துறையை சென்டர் பண்ணி அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. இங்கே யார் ஆணையர் அவங்களோட அனுப்புகிறாங்களோ அவங்களுடைய நேம் இருக்குது. இங்கே இங்கே ரெண்டு இனிஷியல் இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? லெஃப்ட் சைட் கார்னர் பண்ணி அடிக்க போகிறோம். கே டாட்டு வி டாட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. எப்பயுமே ரெண்டு இனிஷியல் வந்துச்சுன்னா ஒவ்வொரு இனிஷியலுக்கு நடுவுலையும் ஸ்பேஸ் விடக்கூடாது. கே புள்ளி வி புள்ளி ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு முரளிதரன் அடிச்சுட்டு கமா ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இ டாட்டு ஆ டாட்டு பா அடிச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு நமக்கு எந்த டிகிரியும் தேவையில்லை. லெஃப்ட் சைட் மார்ஜின் வந்து நம்ம அடிச்சிட்டோம். இப்போது இங்கே எங்கேருந்து வருது அப்படி சொல்லிட்டு இங்கே ஃப்ரம் அட்ரஸ் இருக்கும் இல்லைங்களா? இப்போ அனுப்புனரோட அட்ரஸ் இருக்கும். இப்போது இதை நம்ம ரைட் சை ரைட் சைடு வந்து கார்னர் பண்ணி அடிக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த நாளோடு சேர்த்து எந்த நாள் எந்த தேதியில் அவங்க அனுப்புகிறாங்களோ அதோடு சேர்த்து தான் அவங்களோட அனுப்புனரோட அட்ரஸ் இருக்கும். இப்போது இந்த அஞ்சு லைனில் எந்த லைன் பெருசுன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது உத்தமர் காந்தி சாலை தான் பெரிய பெரிய லைனாக தெரியுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கவுண்ட் பண்ணுங்கள். கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு கவுண்ட் பண்ணிங்கன்னா கமாவோடு சேர்த்து மொத்தம் இருபது லெட்டர் இருக்குது. சரிங்களா? மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குது? இருபது லெட்டர் இருக்குது.
இருபது லெட்டர் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம ரைட் சைடு கார்னர் பண்ணி அடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இதை என்ன பண்ணணும்னா நம்ம லைட் ரைட் சைடு மார்ஜின் எவ்வளோ? அறுபது. அறுபதுலேருந்து இந்த இருபது போச்சுன்னா மீதி நமக்கு நாற்பது கிடைக்கும். நம்ம கார்னர் பண்ணி அடிக்கிறோன்றதுனால நம்ம பத்து ஆட் பண்ண வேணாம், டைரெக்டாக அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போது நாற்பது டிகிரி விட்டு நூற்றி பத்தொம்போது உத்தமச்சாலையை அதோ கேவி முரளிதரன் கமா ஒரு ஸ்பேஸு ஈஆ பா அடிச்சுட்டு இந்த நாற்பது டிகிரி விட்டு இந்த நூற்றி பத்தொம்போது உத்தமர் காந்தி சாலையை நம்ம அடிக்க போகிறோம். அடுத்த லைன்லேயே லெஃப்ட் சைட் கார்னரில் ஆணையர் ஆணையர்கள் கொடுத்துருக்காங்க. கல் கா இல்லை எடுத்துட்டு நீக்குக அப்படின்னு சொல்லி இங்கே சைடில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது ஆணையர் அடிச்சுட்டு அதே லைனில் நாற்பது டிகிரி விட்டுட்டு ஆயிரம் விளக்கு மேற்கு அப்படின்னு சொல்லி அடிக்கணும். அடுத்த லைனில் இங்கே எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை, திரும்ப நாற்பது டிகிரி விட்டுருங்க. விட்டுட்டு நுங்கம்பாக்கம் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கு அடுத்த லைன்லேயும் இங்கே எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல, அதனால் நாற்பது டிகிரி விட்டுட்டு சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து கொடுத்துட்டு இங்கே நான் ஐந்தை எடுத்துட்டு நான்கு போட சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ஐந்தை எடுத்துட்டு நான்கு போடணும். சென்னை ஒரு ஸ்பேஸு ஆறு ஜீரோ ஜீரோ ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. விட்டுட்டு ஜீரோ மூணு நாலு டாட்டை அடிங்க, புள்ளி அடிங்க போட சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ஐந்தை எடுத்துட்டு நான்கு போடணும். சென்னை ஒரு ஸ்பேஸு ஆறு ஜீரோ ஜீரோ ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. விட்டுட்டு ஜீரோ மூணு நாலு டாட்டை அடிங்க, புள்ளி அடிங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. நகல் எண் நா புள்ளி நா புள்ளி கா புள்ளி ஒரு ஸ்பேஸ் எண். ஓகேங்களா? எண்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸு ஆறு கே இரண்டு ஸ்லாஷ் இரண்டு நான்கு ஆறு ஒன்று ஸ்லாஷ் ஜீரோ இரண்டு. ஓகேங்களா? இதை அடிச்சிருங்க. அதே லைனில் நாற்பது டிகிரி விட்டுட்டு நாலு பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இரண்டை அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. சுற்றறிக்கை சுற்றறிக்கை என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சென்டர் பண்ணி அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா சுற்றறிக்கையை கவுண்ட் பண்ணுங்கள். மொத்தம் ஏழு லெட்டர் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. ஏழு என்ன பண்ணணும்னா நமக்கு நடுவில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது? ஐம்பது ஸ்பேஸ் இருக்குது. ஐம்பதுலேருந்து ஏழை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு கிடைக்கும். நாற்பத்தி மூணை டூவால் டிவைட் பண்ணுங்கள், இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு கிடைக்கும். நம்ம அதை இருபத்தி ரெண்டாக எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு அது கூட டிகிரி முன்னாடி நம்ம இதை டிகிரியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனால் லெஃப்ட் சைட் மார்ஜின் எவ்வளோ? பத்து. அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிகிரியாக கன்வெர்ட் ஆகிடும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு டிகிரி விட்டு இந்த சுற்றறிக்கையை நீங்கள் அடிக்க போகிறீங்க. என்ன பண்ண போகிறீங்க? முப்பத்தி ரெண்டு டிகிரி விட்டுட்டு இந்த நாலு அடிச்சுட்டு ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு சுற்றறிக்கை அடிக்கணும் முப்பத்தி ரெண்டு டிகிரி விட்டு. இப்போது சுற்றறிக்கை அடிச்சுட்டு அடுத்த லைன்லேயே கீழே ஐஃபன், சுற்றறிக்கைக்கு கீழே ஐஃபன் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு இருபதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே ஐம்பது டிகிரிக்குள்ளே இந்த பொருள் பொருள், ஓகேங்களா, இதை அடிக்கணும். சரிங்களா? இப்போ இருபது டிகிரி விட்டுருங்க. விட்டுட்டு பொருள் கோலன் ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. இந்த கோவில் நிதி அன்னதான திட்டத்தை ஐம்பதுக்குள்ளே அடிச்சுட்டு மீதி உங்களால் அடிக்க முடியலன்றதை ஐம்பதுக்குள்ளே மடக்கி எடுத்துகிட்டு வந்து இந்த கோவில் எங்கே ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கேருந்து அடிக்கணும். இந்த பொருளுக்கு நேராக அடிக்கக்கூடாது. கோவில் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கே அடிச்சிருங்க. இந்த இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டார் கொடுத்துட்டு இங்கே கீழே வந்து இதை பாருங்க, உங்களுக்கு கீழே ஸ்டார் கொடுத்து ஆணைகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஆணைகளை எடுத்து இங்கே ஆணைகள் இங்கே அடிக்கணும். அடிச்சுட்டு இந்த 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 பொருள் முடிஞ்சதும் அடுத்த இங்கே கீழே இன்னொரு பொருள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுருங்க. விட்டுட்டு திரும்ப இருபது டிகிரியில் விட்டுட்டு பொருள் அடிங்க. பொருள் கோலன் ஒரு ஸ்பேஸு இவ்வலுவலக கடித நாள் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை அடித்து முடிச்சிருங்க. அடுத்த லைன்லேயே கீழே ஆறு ஐஃபன் அடிக்கணும். ஆறு ஐஃபனை வந்து சென்டர் பண்ணணும். நீங்கள் சென்டர் பண்ணணும்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? ஐம்பது டிகிரியிலேருந்து இந்த ஆறை மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு கிடைக்கும். நாற்பத்தி நாலை நம்ம டூவால் டிவைட் பண்ணால் இருபத்தி ரெண்டு, அதை டிகிரியாக கன்வெர்ட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகிடும்னா இந்த பத்து லெஃப்ட் சைட் மார்ஜின் ஆட் பண்ணால் டிகிரி வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு டிகிரி விட்டு இங்கே இந்த ஆறு ஐஃபனை அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த பத்தி ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு பத்திக்கு இங்கே பாருங்கள், இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. எப்பயுமே ஒரு புதுசாக ஒரு பத்தி ஸ்டார்ட் பண்ணுறோன்னா என்ன பண்ணுவோம், முன்னாடி அஞ்சு அஞ்சு ஸ்பேஸ் விட்டுட்டு புது பத்தியை ஸ்டார்ட் பண்ணுவோம். அடிச்சுட்டே வாங்க. இதில் பாருங்கள், இந்த மூணாவது லைனில் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டாவது லைனில் இந்த ராவை எடுத்துகிட்டு இந்த ரா போட சொல்லியிருக்காங்க. இங்கே பறந்தவ இன்செர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த லைனில் வைத்தியசாலைக்கு நடுவில் ஒரு ஸ்பேஸ் விட சொல்லியிருக்காங்க. இந் இங்கே இந்த லைன் முடிஞ்சிருது. இப்போது இந்த லைனில் இந்த லைன் மேலே போகுது, இந்த லைன் கீழே வருது, மாற்றுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை மாற்றி அடிங்க. அடுத்து இந்த லைனில் இலவச எடுத்துட்டு இலவசத்தை எடுக்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சைடில் இருக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போனா இந்த இப்போ இலவசம்ன்றது இலவசன்றது இருக்குன்னு அர்த்தம். இதை அடிச்சிடுங்க. அடுத்த லைனில் அப்படியே இது கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இங்கே பாருங்கள், தற்போதுன்னு கொடுத்துட்டு அடுத்த லைனில் அன்னதான நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்குது. இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே தொடரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது தொடர்ந்து அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு ஒரு பத்தி முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு இரண்டாவது பத்தி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இரண்டாவது பத்திக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விட்டுடுங்க. பத்து எண் வரும் இதில். இப்போது இரண்டுன்னு அடிச்சுட்டு இரண்டு புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த இரண்டாவது பத்தியை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதில் என்னென்னா இங்கே பாருங்க, பத்து அடிச்சுட்டு ஐந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இங்கே வந்து தாவை அடிச்சுட்டு தூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்க, மூ மூணாவது லைனில் பாருங்க, கூடாது அப்படின்றது இங்கே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே ஒரு ப ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் இது நியூ சென்டென்ஸ், இந்த திட்டம் மூலமாக இதனை நிர்வகிக்கும் அப்படி சொல்லி இன்னொரு சென்டென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இதெல்லாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தான் அடிக்கணும். இங்கே பாருங்கள், மறைமுகமாக முன்னாடி வருது, பயன்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போகுது. இப்போ இது எல்லாத்தையும் மாற்றி நிதானமாக அடிங்க. செகண்ட் பேப்பர் அடிச்சுட்டு இர இங்கே எல்லா எந்த ரெண்டாவது பற்றியும் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் வேறு எந்த கண்டென்ட்டும் இல்லை, சிறப்பு ஆணையர் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ இங்கே என்ன ஆகும்னா, இங்கே கைய கையொப்பமிடுறதுக்கான ஒரு சிறப்பு ஆணையர் கையொப்பமிடுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் தேவைப்படுது. இப்போது அதுக்காக நம்ம நாலு லைன் ஸ்பேஸை விட்டுருவோம். விட்டுட்டு சிறப்பு ஆணையரை ரைட் சைடு கார்னர் பண்ணி அடிக்க போகிறோம். ரைட் சைடு கார்னர் பண்ணி அடிக்கிறோன்றதுனால இப்போது அறுபதுலேருந்து நம்ம சிறப்பு ஆணையர் மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்த்து மைனஸ் பண்ண போகிறோம். அறுபதுலேருந்து பதினொன்று போச்சுன்னா உங்களுக்கு மீதி நாற்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஓகேங்களா? இதை நம்ம கார்னர் பண்ணுறோன்றதுனால நம்ம டைரெக்டாக அறுபதுலேருந்து மைனஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? இது அப்படியே டிகிரியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். இப்போது நாற்பத்தி ஒன்பது டிகிரி விட்டு சிறப்பு ஆணையரை ரைட் சைட் கார்னர் பண்ணி அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு அடுத்து ரெண்டு லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு லெஃப்ட் சைட் கார்னரில் பெறுநர் பெறுநர் அடிச்சுட்டு அடுத்த லைன்லேயே அனைத்து கோவில் செயல் அலுவலர்களை அடித்து முடிச்சிடுங்க. இந்த இந்த லெட்டருக்கான இது இந்த லெட்டரை எப்படி டைப் பண்ணுன்றதை நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.